நான் முதல்வன்றது வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிக்கும்போதே அவங்க ஸ்கில்லை டெவலப் பண்ணி அவங்க ப்ரீ பிளேஸ்மெண்ட் ஆகணுன்றது தான் நான் முதல்வன். படித்து முடிச்சுட்டு வேலை தேடுறதை விட படிக்கும்போதே அவங்களோட ஸ்கில்லை டெவலப் பண்ணி படித்து இது வேலை தேடுறது இந்த நான் முதல்வன் திட்டம். இதுக்காக என்ன பண்ணுறோம், இந்த இண்டஸ்ட்ரி கொலாபரேஷன் வச்சு இண்டஸ்ட்ரியை நாங்கள் வந்து காலேஜ் லெவலில் கொண்டு வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன திறன் தேவையோ, இண்டஸ்ட்ரிக்கு இன்னைக்கு என்ன தொழில் திறன் தேவையோ அதை வந்து காலேஜ் லெவல்ல கொடுத்து அவங்கள அசஸ் பண்ணி சர்டிஃபை பண்ணி அவங்க பிளேஸ்மெண்ட் எனேபிள் பண்ணுறது தான் நான் முதல்வன். இது நம்முடைய தமிழக முதலமைச்சர் மார்ச் 1ஆம் தேதி 2022 அன்று இது தொடங்கி வைக்கப்பட்ட திட்டம். இதுவரை இந்த 3 ஆண்டு காலத்தில் 41.7 லட்சம் மாணவர்களுக்கு திறன் பயிற்சிகள் அளிக்கப்பட்டுள்ளன. 1,04,000 ஆசிரியர்களுக்கும் பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட இந்த 3 வருஷத்துல இந்த கேம்பஸ் பிளேஸ்மெண்ட், இந்த ப்ரீ பிளேஸ்மெண்ட் மூலம் 3,60,000 மாணவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் அடைந்துள்ளனர். Thank you.